ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஜூனியருக்கும் சீனியருக்கும் தமிழில், ஓகேவா, தமிழில் வீடியோ போடுங்க, எனக்கு வந்து புரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருங்க. உங்களுக்கான வீடியோ தான் இன்றைக்கி வந்து நான் போட்டிருக்கேன். சரியா, ஒன்றுமே இல்லை, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஜூனியர் வந்து சொல்கிறேன். ஜூனியர் ஃபஸ்ட் பேப்பர் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் பேப்பர் ஓகேவா, ஃபஸ்ட் பேப்பர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்பீடு 10 நிமிஷம் அடிப்பீங்க, 40 மார்க். ஓகேவா, 10 நிமிஷம் அடிப்பீங்க, 100 மார்க்குக்கு. சரியா, 10 நிமிஷம் 100 மார்க்குக்கு வந்து அடிப்பீங்க. சரியா, சரி, இந்த ஸ்பீடில் எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு கேட்டிருந்தீங்களே, 45 மார்க் எடுத்தால் பாஸ். ஸ்பீடில் ஒரு மிஸ்டேக்கு எவ்வளோ மார்க் குறைப்பாங்க? 1.8 மார்க் வந்து குறைப்பாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 1.8 2 வச்சுக்கோங்க. சரியா, 1.8 மார்க் வந்து ஸ்பீடில் குறைப்பாங்க ஒரு மிஸ்டேக், உங்களுக்கே தெரியும். சரியா, சரி, இதில் 45 மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு சொல்லியாச்சு. நிறைய பேர் என்ன கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, எவ்வளோ மார்க் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் வரும் ஸ்பீடில், சரியா, ஃபஸ்ட் பேப்பரில், ஓகேவா, எவ்வளோ மார்க் எடுத்தால் ஃபஸ்ட் கிளாஸ் வரும், செகண்ட் கிளாஸ் வரும், டிஸ்டிங்ஷன் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஓகேவா, பார்க்கலாமா? 75க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அது ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் சொல்லி சொல்கிறாங்க. சரியா, அடுத்தது 60 to 74 இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட் கிளாஸில் வந்து வரும். நெக்ஸ்ட்டு 45லேருந்து 59 வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா செகண்ட் கிளாஸ் வந்து வரும். அதாவது பாஸ், நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க, ஜஸ்ட்டு பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா செகண்ட் கிளாஸில் வரும். அதிகமாக மார்க் எடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனில் வரும். சரியா, 60லேருந்து 74 வரைக்கும் இருந்துச்சுன்னா செகண்ட் கிளாஸில் வந்து வரும். ஓகேவா, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழில் ஜூனியரில் ஃபஸ்ட் பேப்பரில் ஸ்பீடு 10 நிமிஷம் அடிப்பீங்க, 100 மார்க்கு, 100 மார்க். ஓகேவா, 45 மார்க் எடுத்தால் பாஸு. ஒரு மிஸ்டேக் 1.8 மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா, ஃபஸ்ட் கிளாஸ் எவ்வளோ, செகண்ட் கிளாஸ் எவ்வளோ, பாஸ் மார்க் எவ்வளோ. ஓகேவா, இப்போ நம்ம பார்த்தோமா, ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது செகண்ட் பேப்பர் போகலாம். இப்போ ஃபஸ்ட் பேப்பர் சொல்லிட்டேன். செகண்ட் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 மார்க் வந்து அடிப்பீங்க. ஸ்டேட்மெண்ட்டு, லெட்டர். சரியா, ஸ்டேட்மெண்ட்டு, லெட்டரு. ஓகேவா, இதுக்கும் அதே மார்க் தான் மார்க் ரெடியூஸ் பண்ணுவாங்க. 1.8 மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா, இப்போ ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 மார்க்கு, லெட்டர் 50 மார்க். இதுலேயும் நீங்கள் 45 மார்க் எடுத்தால் பாஸ். சரியா, இதுலேயும் நீங்கள் 45 மார்க் எடுத்தால் பாஸ். ஓகேவா, எவ்வளோ எடுக்கணும்? 45 இல்லை 50, 45 to 50 mark எடுத்தீங்க அப்படின்னா இதுலேயும் நீங்கள் வந்து பாஸு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரியா, சரி, அடுத்தது இப்போ ஃபஸ்ட் பேப்பரையும் செகண்ட் பேப்பரையும் சேர்த்து எவ்வளோ மார்க் எடுத்தால் நீங்கள் பாஸு டிஸ்டிங்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஜூனியர் சொல்லிகிட்டு இருக்கேன், ஜூனியர் சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் சீனியர் வந்து சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட் பேப்பரையும் செகண்ட் பேப்பரையும் சேர்த்து எவ்வளோ மார்க் எடுத்தால் நம்ம வந்து பாஸ் ஆகும், ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன்ஸ் வந்து வருவோம், எதுக்குள்ளே எது இருந்தால் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஓகே, ஃபஸ்ட் பேப்பர் 100 mark, second paper 100 mark. சரியா, மொத்தம் நமக்கு 200 மார்க். ஓகேவா, 150க்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா, 150 ப்ளஸ் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் கிளாஸு வித்து டிஸ்டின்ஷனோட வருவீங்க. சரியா, ஃபஸ்ட் கிளாஸு வித்து டிஸ்டின்ஷனோட வருவீங்க. சரியா, நெக்ஸ்ட்டு 120 to 149 வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸில் வந்து வருவீங்க. எதில்? ஃபஸ்ட் கிளாஸில் வந்து வருவீங்க. அடுத்தது 90லேருந்து 119 வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செகண்ட் கிளாஸில் வந்து வருவீங்க. இதுதான் பாஸ் மார்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஃபஸ்ட் பேப்பரில் 45 மார்க்கு, செகண்ட் பேப்பரில் 45 மார்க்கு. மொத்தம் எத்தனை நீங்கள் எடுக்கணும்? 90 மார்க் எடுக்கணும். ஃபஸ்ட் பேப்பரில் 45, செகண்ட் பேப்பரில் 45, ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் 90 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ். ஃபஸ்ட் பேப்பர்லேயும் செகண்ட் பேப்பர்லேயும் சேர்த்து நீங்கள் எவ்வளோ எடுக்கணும்? 90 மார்க் வந்து எடுக்கணும். சரியா? இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் பேப்பரில் 45 மார்க் எடுக்கணும், செகண்ட் பேப்பரில் 45 மார்க் எடுக்கணும், ரெண்டுத்தையும் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ மார்க் இருக்கணும்? 90 மார்க் இருக்கணும். 90லேருந்து 119 வரைக்கும் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் கிளாஸில் வந்து வரீங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்தது நம்ம சீனியர் வந்து பார்க்கலாம். சரியா? சீனியர் வந்து பார்க்கலாம். சீனியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேப்பர். ஓகேவா? ஃபஸ்ட் பேப்பரில் என்ன அடிப்பீங்க? ஸ்பீட் அடிப்பீங்க, 10 நிமிஷம் அடிப்பீங்க. சரியா? 1.5 லைன் ஸ்பேஸில் வந்து 1.5 லைன் ஸ்பேஸில் வந்து வச்சு அடிப்பீங்க. இதுக்கும் நமக்கு 10 நிமிஷம் தான் கொடுப்பாங்க. 100 மார்க்ஸ் அடிப்பீங்க. சரியா? எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அதே செகண்ட் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அடிப்பீங்க? லெட்டர்ஸ் வந்து 7 லெட்டர்ஸ் அடிப்பீங்க. ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அடிப்பீங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம ஸ்பீடு பார்த்துட்டு, ஓகேவா, ஸ்பீடு பார்த்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட் பேப்பர் செகண்ட் பேப்பர் சேர்த்து எவ்வளோ மார்க் ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஸ்பீடில் நீங்கள் 45 மார்க் எடுத்தால் பாஸ். அதே தான் ஸ்பீடில் 45 மார்க் எடுத்தால் நீங்கள் பாஸு. சரியா? அப்போ 75க்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் வரும். 60லேருந்து 74 வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸில் வரும். 45லேருந்து 59 வரைக்கும் இருந்துச்சுன்னா செகண்ட் கிளாஸில் வரும். ஓகேவா? புரிஞ்சிச்சா? ஓகே. இப்போ டவுட் இல்லைல்ல? இதில் எவ்வளோ மார்க் ரெடியூஸ் பண்ணுவாங்க? 1.25 மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. சரியா? 1.25 மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க ஸ்பீடில், உங்களுக்கே தெரியும். சரியா? 1.25 இல்லை 1.5, இதுக்கு மேலே ரெடியூஸ் பண்ண மாட்டாங்க. ஒன்று 1.5ஆக இருக்கும், இல்லை அப்படின்னா 1.25ஆக இருக்கும். இது ரெண்டுத்துக்குள்ளே தான் என்ன பண்ணுவாங்க, மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. சரியா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்பீடில் ஓகேவா, சீனியர் ஃபஸ்ட் பேப்பரில் பாஸ் மார்க் அப்படின்னா 45. சரியா? அப்போ ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75க்கு மேலே இருக்கணும். ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் 75க்கு மேலே இருக்கணும். ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னா 60 to 74 இருக்கணும். 45 to 59 வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அது செகண்ட் கிளாஸில் வந்து வரும். ஓகேவா? இப்போ புரிஞ்சிருச்சா? அடுத்து செகண்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் தான் 45லேருந்து 59. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், கடைசி மார்க் அப்படின்னுவோம். நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பரும் அதே மாதிரி தான். ஓகேவா? செகண்ட் பேப்பரும் அதே மாதிரி தான். செகண்ட் பேப்பரில் ஸ்டேட்மெண்ட் லெட்டர் அடிப்பீங்க. ஸ்டேட்மெண்ட் இருக்கும், லெட்டர் வந்து 7 இருக்கும். 7லேருந்து ஏதாவது ஒரு லெட்டர் வந்து கேட்பாங்க. மொத்தமாக இது ரெண்டுத்தையும் சேர்த்து 100 மார்க் எழுதுவீங்க. இதுலேயும் எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 மார்க் எடுத்தால் நீங்கள் வந்து பாஸ். சரியா? எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ்? 45. அப்போ ஃபஸ்ட் பேப்பரில் 45 எடுக்கணும், செகண்ட் பேப்பரில் 45 எடுக்கணும்.
45 45. அப்போ நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா 90 மார்க் வந்து எடுக்கணும். சரியா? இப்போ ஃபஸ்ட் பேப்பரையும் செகண்ட் பேப்பரையும் சேர்த்து எவ்வளோ மார்க் வந்தால் பாஸு, எவ்வளோ மார்க் வந்தால் டிஸ்டிங்ஷனு, எவ்வளோ மார்க் வந்தால் ஃபஸ்ட் கிளாஸு செகண்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இப்போ சீனியருக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், தட்டச்சு தேர்வில் முதல் தாள்லையும் இரண்டாம் தாள்லையும் சேர்த்து மொத்தத்தில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கணுமா? 90 மார்க். அப்போ ஃபஸ்ட் பேப்பரை நம்ம 45 மார்க் எடுக்கணும், செகண்ட் பேப்பரை நம்ம 45 மார்க் எடுக்கணும். ரெண்டுத்தையும் சேர்த்தா தான் நமக்கு என்ன 90 மார்க் வந்து வரும். சரியா? இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட் பேப்பரையும் செகண்ட் பேப்பரையும் சேர்த்து மொத்த மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 மார்க். சரியா? இந்த 200 மார்க்கில் நம்ம ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் எவ்வளோ வருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150க்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் டிஸ்டிங்ஷனில் வருவீங்க. சரியா? அதுவே 120லேருந்து 149 வரைக்கும் வந்துச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து வருவீங்க. அதே 90லேருந்து 119 வரைக்கும் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் செகண்ட் கிளாஸில் வந்து வருவீங்க. சரியா? நான் சொல்கிறது சீனியருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஜூனியர் பார்த்தாச்சு, இப்போ வந்து சீனியர். சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் பேப்பரில் எவ்வளோ மார்க் எடுக்கணும், செகண்ட் பேப்பரில் எவ்வளோ மார்க் எடுக்கணும், ரெண்டுத்தையும் சேர்த்து நமக்கு 200 மார்க்கு. இப்போ 200 மார்க் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட் கிளாஸ் டிஸ்டிங்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. சரியா? பாருங்கள். ஓகேவா? இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கிளியராக போட்டிருக்கேன். Thank you, thanks for வாட்சிங்.